இது யார் சொல்லிட்டு இருக்காங்க ஜீரோனா யார் சொல்லிட்டு இருக்காங்க ஜீரோனா யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க ஆளுங்கட்சி தானே அப்ப திமுக தானே இப்ப பேர் சொல்லுங்க திமுக ஜீரோ சொல்லிதானே ஆகணும் இது வரைக்கும் ஜீரோ தமிழகத்துக்கு அவங்க கொடுத்தது ஜீரோனா அவங்க ஃபுல்லா படிச்சு பார்க்கணும் ஏன்னா இந்த பட்ஜெட்ல மேக்சிமம் உங்களுக்கு தமிழகத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க இதுவே மக்கள் கிட்ட கொண்டு போய் உங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே தரல இப்போ சமீபத்தை தாக்கல் செய்த பட்ஜெட்லேயும் உங்களுக்கு எதுவுமே வரல திமுக சொன்னாங்கன்னா எந்த அளவுக்கு திமுக வந்து மக்களை ஏமாத்துற மாற்றுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க இதுலருந்து நல்லாவே தெரியுது மக்கள் படித்தவங்க தினமும் பேப்பர்ல வருது நியூஸ்ல இருக்கு நாங்கள் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை நியூஸ் பேப்பர் பாருங்க கம்ப்ளீட்டா பட்ஜெட் பாருங்க ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவிலும் இருக்கிற நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா மாநிலத்திலயும் கம்பேர் பண்ணும் போது தமிழகத்துக்கு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் மூலமா எவ்வளவு ஒரு தடவை பாருங்க அதுக்கப்புறம் திமுக திமுக நம்ம பேசுவோம் யார் வச்சிருக்காங்க அதுதான் அவங்க குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்சம் உருப்படியான விஷயங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாம பாராளுமன்றம் வந்து சும்மா வந்து பேசணுங்கிறதுக்காக இருக்க கூடாது ராகுல் காந்தி அவர்கள் இதுவரைக்கும் பாராளுமன்றத்துல என்ன ஒரு முக்கியமான விஷயம் பேசிருக்கிறாரு ஒரு வார்த்தை யாராவது காங்கிரஸ்ல இருந்தே சொல்லிட்டாங்கன்னா பெட்டரா இருக்கும் நம்ம நாங்க பார்க்கும் போது ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்துடைய நேரத்தை வீணாக்குறதுக்காக மட்டும்தான் அங்க வந்து பேசிட்டு இருக்காரு உருப்படியான விஷயம் எதுவுமே இது வரைக்கும் பேசல நாங்கதான் இருந்து சொல்லிட்டே இருக்கோம் தமிழகத்தில் இன்னைக்கு போதைப் பொருட்கள் எந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா அது டெய்லி நியூஸ் பேப்பர் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது எத்தனை குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் ப படிக்கிற பசங்க இருக்கட்டும் கல்லூரியில் படிக்கிற பசங்க இருக்கட்டும் போதைப் பொருட்கள் மட்டுமல்ல டாஸ்மாக் வீட்டு பக்கத்துலையும் சரி ஒரு ஃபேமிலி குடியிருக்கிற இடங்கள் இருந்தாலும் சரி ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் இல்ல அது எல்லாம் தெரு தெரு டாஸ்மாக் திறந்து வச்சுட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நீங்க வந்து எங்களுக்கு அவ்வளவு காசு வருதுன்னா அதுக்கு ஒரே காரணம் டாஸ்மார்க் மட்டும் தான் அதுக்கப்புறம் அது தாண்டி வேற எந்த மூலமா வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு தமிழகத்துல வசதி வருது கொஞ்சம் சொல்லுங்க எந்த பிளான் வைக்கல வைஸ் பிரசிட் முறையில கட்சி சார்பாக என்ன வேலை கொடுக்கறாங்களோ அது மட்டும்தான் இந்த தேர்தல்ல நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி அடியில எல்லாரும் வேலை செய்யறோம் சோ நான் இந்த இடத்துல போட்டியிட போறேன் நான் அந்த இடத்துல நிக்க போறேன் அது முக்கியம் கிடையாது என்டிஏ ஜெயிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும் அதுக்கு என்ன பாடுபடணும் என்ன கஷ்டப்படணும் அது மட்டும்தான் செய்யணும்

இல்ல நான் சொல்றேன் யாரு தாக்குறாங்களோ அவங்க கிட்டதான் கேள்வி கேட்கணும் யார் விமர்சி நாகரிகம் நாகரிகம் இப்போ நீங்க வந்து மேடையில ஒரு சாதாரணமா ஹீரோ மாதிரி நீங்க போய் ஆடுனீங்கன்னா அது வேற மாதிரி போகும் ஒரு கட்சியோட தலைவர்ங்கறது முறையில பட் அது ப்ராபவ் அவருடைய ஸ்டைல் இருக்கு அது விஜயோட ஸ்டைல் இருக்கு மக்கள் வந்து விஜய் என்ன தான் ஒரு தலைவர் இருந்தாலும் விஜய் வந்து ஒரு நடிகர் ஒரு மிகப்பெரிய டான்சர் அப்படிதான் பாக்குறாங்க அது அவருடைய தனிப்பட்ட கருத்து நான் என்னால சொல்லிக்கிறது அதே மாதிரி தான் ஒரு கூட்டணி வந்து இன்னொரு கூட்டணி புரியல எனக்கு யார் ஓகே விஜய் அவர்களுடைய நேர் எதிரியாக அவர் சொல்லும் போது திமுக தான் சொல்லிட்டு இருக்காரு அதிமுக இது வரைக்கும் சொல்லல இப்ப அப்படி இருக்கும் போது அவர் வந்து என்ன முடிவு பண்றாரு இந்த மாதத்துக்குள்ள வரணும் உங்களுக்கு கோட் ஆஃப் கண்டக்ட் ரெண்டு வாரத்துல கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துடணும் அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பண்ண முடியாது அவர் சொல்றாரு அதுக்கு நான் இப்ப உங்ககிட்ட பேசும்போது நான் என்ன சொன்னேன் தேசிய ஜனநாயக கூட்டணி தானே சொல்றேன் தேசிய நாய ஜனநாயக கூட்டணியில எங்களுடைய மேஜர் யாரு மேஜர் வந்து எங்களுக்கு கூட்டணியில யாரு நாங்க யார் வந்து முதலமைச்சராக நாங்க வந்து முன்னாடி கொண்டு போய் பேசிட்டு இருக்கோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அடிப்படையில எங்களுடைய நாங்க ஓப்பனா சொல்றோம் எங்களுடைய சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி இருக்கும்போது அவர் எந்த கட்சியில சார்ந்தவர் வருத்தம் என்னென்ன தொகுதி இருக்கு இந்த முடிவாகல எத்தனை தொகுதி இருக்கு இன்னும் முடிவாகல அதுக்கு முன்னாடி எத்தனை பெண்கள் இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியல அதான் சொன்னேன் ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் எங்களுக்கு வேணும் பெண்கள் இருக்காங்க அவங்களுக்கு முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்கு நம்மளுடைய மதிப்புக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு முறை வந்து நாரி சக்தி பத்தி பேசிட்டு இருக்கிறாரு ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு ரிபப்ளிக் டே இருக்கட்டும் இண்டிபெண்டன்ஸ் டே இருக்கும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க பாக்கும்போது ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு ரீதியிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் பெண்கள் வந்து டாப் நாச் பொசிஷன்ல இன்னைக்கு இருக்கிறாங்க பெண்களுக்கு இந்த இந்த பட்ஜெட்லயே நீங்க பாத்தீங்கன்னா பெண்களுக்கு நல்ல வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்க வந்து ஒரு ஆண்டர்பிரானர்ஷிப் அவங்க தனி தனியா சொந்த காலில் நிக்கிறதுக்கு அவங்க பிசினஸ் பண்றதுக்கு எல்லா வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் ஆனா எத்தனை தொகுதி எந்தெந்த தொகுதி எங்களுக்கு இன்னும் தெரியல அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பேசுவோம் இல்ல எவ்வளவு தான் நீங்க வந்து நீ என்னோட முதல் சொரிஞ்சுக்கோ நான் உன் முதல் சொரிஞ்சுக்கிறேன்னா இருக்க முடியும் இன்னைக்கு திமுக அண்ட் காங்கிரஸ் கூட்டணி பாக்கும்போது போது அப்படிதான் இருக்கு கடைசியாக அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருக்கு போறாங்களா இல்லையா அதுவே ஒரு சந்தேகத்தை கூடிய ஒரு விஷயம் இருக்கு இன்னைக்கு ஏன்னா ஆளாளுக்கு விமர்சிக்கிறாங்க அவங்களுக்கு வந்து ஜெயிச்சா எங்களுக்கு வந்து பொசிஷன்லயே எனக்கு பவர்ல பங்கு வேணும் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க சோ தேர்தலுக்கு தான் சொன்னேன் ரெண்டு வாரம் அதுக்குள்ள பார்ப்போம் எது வேணாலும் மாறலாம் எஸ் வி நம்ம இந்த தேசிய சேகர் வந்து அவ பதில் கொடுக்க முடியல. ஆளாளுக்கு விமர்சிச்சிருப்பாங்க ஆளாளுக்கு அவங்க விமர்சிக்கிறதுக்கு பதில் கொடுத்துட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் நம்ம. சரிங்களா? கேக்ல நீங்க பேசுறது.

அந்த இடத்துல விஜய் இருக்கிறதுனால முருகன் பாட்டு பாடினாங்க தெரிய வச்சிருக்காங்க என்ன தப்பு இருக்கு யார் விமர்சி தெரிய வைக்கிறாங்க விமர்சிக்கிறாங்க எல்லாமே பாஜக சுத்தி காட்டிட்டு பேச முடியாது அது ஏன் பாடியிருக்காருன்னா ஒன்னு தெரியணும் சரிங்களா ஏன் பாடி இருக்காருன்னு ஒண்ணு தெரியல நமக்கு அதுக்கப்புறம் தான் ஜீரோ